மிதுன ராசிக்கு 2025 இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. மிதுன ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய வருடமாகவும், உங்களோட செயல்திறன் இது வரைக்கும் உங்களை கட்டி போட்டு வேலை செய்ய சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுடைய கட்டுகளை எல்லாம் அவுத்துட்டு வேலை செய்ய சொன்னா எப்படி செய்வாங்களோ, ஒரு பெரிய சிற்பி கையை கட்டி போட்டு ஒரு சிற்பம் செதுக்க சொன்னா எப்படி செய்வார், அதே போல அவருக்குள்ள சிற்பியை கையை அவுத்து விட்டு வேலை செய்ய சொன்னா எப்படி செய்வார், அப்படியான சூழ்நிலையை தான் இந்த வருடம் உங்களுக்கு வழங்குதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாருங்க. அதனால உங்களுடைய செயல்திறனை முழுமையா வெளிப்படுத்த முடியாமலே சுணங்கி போயிருந்தீங்க. இது உங்களால முடியக்கூடிய விஷயமா இருக்கும், எளிமையா செய்யக்கூடிய விஷயமா இருந்தா கூடங்க, ஆனா உங்களுக்கு செய்வதற்கான வாய்ப்புகளே கிடைக்காம போயிருக்கும். ஆனா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் வக்ரகதி மாற்றம் நல்ல இடத்துக்கு வராரு. அதனால உங்களுடைய கைகள் கட்டுண்ட விலங்குகள் உடைபெற்று புதிய திறனுடன் இந்த செய்யறதை விட அதிகப்படியான செயல்களை செய்து சாதனை படைக்க போறீங்க மிதுன ராசிக்காரங்க. அந்த குரு பகவானுடைய மாற்றம் மட்டும் அல்லங்க, முன் சொன்ன மாதிரி தான் ராகு கேதுவனுடைய மாற்றமும் சரி, சனி பகவானுடைய வக்கரகதியிலிருந்து நேர்கதியும் சரி, எல்லாமே மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கு. முதல்ல குரு பகவான் உங்களுடைய 12ஆம் பாவத்துல இருந்து இந்த வருடத்தை துவங்குறாரு வக்ரகதியில. இந்த வக்ரகதியிலிருந்து நேர்கதிக்கு அவர் மாறக்கூடிய காலம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2025. இந்த சமயத்துல அவர் உங்களுடைய 12ஆம் பாவத்துல நேர்கதிக்கு மாறுறார். இந்த நேர்கதிக்கு மாறக்கூடியவர், அதாவது 10ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் ஆதிபத்தியம் கொண்டவர் குரு பகவான். அவர் 12ஆம் பாவத்துல கொஞ்சம் போறதுனாலங்க கடந்த சில வருடமாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனக்கசப்புகள் அல்லது அந்யோன்யத்துல கொஞ்சம் குறைவுகள், கொஞ்சம் முன்னையும் பின்னையுமா தான் போயிட்டு இருக்குங்க. ஏன் அப்படின்னாங்க, 7ஆம் அதிபதி 12ல மறைஞ்சிட்டார் இல்லைங்களா, அதனாலேயே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் தான் இருக்குங்க. இதுல குடும்ப வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, சொந்த தொழில் செய்யறவங்க, அதே மாதிரி ஏதாவது கூட்டு தொழிலில் ஒரு லாபத்தை எதிர்பார்க்கிறவங்களா இருந்தாலும் சரிதாங்க, அவங்களுக்கு இந்த இதெல்லாம் கொஞ்சம் சரியே இல்லை கடந்த பல வருடமாகவே. ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்புல என்னென்ன விஷயங்கள் மாறுது அப்படின்னா, முதல் விஷயமாக சனி பகவான் ஒரு நல்ல இடத்துல வர்றது ஒரு பக்கம் அப்படின்னா, குரு பகவான் 12ஆம் பாவத்திலேருந்து ஜென்மஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. இந்த ஜென்மஸ்தானத்திற்கு மாறுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட நன்மைகள். ஜென்மத்துல குரு வனவாசமாச்சே, நீங்க கவலையே படாதீங்க. 10வது ஜீவனஸ்தானாதிபதி உங்களுடைய 7ஆம் பாவத்திற்கு வருவது நன்மை. சமசப்தமம்னு சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானாதிபதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருவது நன்மை. குரு பகவான் வர்றதுனால சில விஷயங்கள் தாமதமாகுமே தவிர ஆனா கெடுக்க மாட்டார். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த 12ஆம் பாவங்கிறது பல விஷயங்களை தடுத்து கொண்டிருப்பார். ஆனால் தடுத்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவானை கொடுக்கக்கூடிய இடத்திற்கு அவர் மாறுகிறார். அதனால உங்களுக்கு நல்ல பலனை வழங்குவார். அவர் 7ஆம் பார்வையாக உங்களுடைய சமசப்தமாக இருக்கக்கூடிய கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி. குறிப்பா முன்னு சொன்ன மாதிரி கணவன் மனைவி இடையே நல்ல அன்பு, நல்ல புரிதல், நல்ல மன ஒற்றுமை அவைகளை தராருங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா திருமணமே ஆகவே இல்லைங்க. ரொம்ப நாளா சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போதாங்க திருமணம் நடக்கும்னு ஏங்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியத்தை கைகூட்டி வைக்கிறார் குரு பகவான் மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி 5ஆம் பாவத்தை பார்க்கறதுனாலங்க புதிய சொத்துக்கள் சேருவது, கடன் சுமை வெகுவாக குறைவது போன்ற நல்ல பலன்கள் இந்த 2025 மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி 9ஆம் பாவத்தை குரு பகவான் பார்க்கிறார். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபம் ஏற்படுவது, பல விதத்திலும் நன்மைகளை அவர் வழங்குறாருங்க. அதனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவானாலையும் இந்த 2025. மேலும் இந்த வருடத்துல பாத்தீங்க அப்படின்னா சூரியனும் புதனும் ஒரு நல்ல அமைப்புல இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் பாவத்துல தான் சனி பகவான் இருக்கிறார். அந்த சனி பகவானை குரு பார்க்கறதுனால சனி பகவானால 9ல நல்ல பலன் தான். இருந்தாலும் ஏதாவது சின்ன சின்ன கெடுபலன்கள் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அந்த கெடுபலனை குரு பார்வை ஆஃப் பண்ணிடும். அதனால நல்ல வளர்ச்சிகள். ராகு பகவானும் 9ஆம் பாவத்திற்கு வருகிறார். மே மாசம் 11ஆம் தேதி, ஏப்ரல் மாசம் 26ஆம் தேதி 2025 ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி அடைகிறாங்க. மேலும் இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னாங்க உங்களுக்கு இந்த ராகு பகவானும் கேது பகவானும் ஒரு நல்ல இடத்துல இருக்காங்க. அதாவது 9ல இருக்கக்கூடிய ராகுவும் சனியினுடைய சேர்க்கை, கேது பகவான் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த குரு பகவான் இந்த சனி பகவானையும் ராகு பகவானையும் பார்க்குறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரிமிதமான நல்ல வளர்ச்சிகள் ஏற்படுங்க. அதாவது குடும்பத்திலே நல்ல சுப விஷயங்கள் அதிகமாக ஏற்படும்.
அபரிமிதமான நல்ல ஏற்றமான சூழ்நிலைகளையும் ஏற்படும். அதனால நல்ல விஷயங்கள் நிறைய ஏற்படுவதற்கு இந்த வருடம் தயாரா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல வரக்கூடிய குரு பகவான் வக்கரம் அடைகிறார். 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்கரம் அடைகிறார். முதல்ல அந்த சனி பகவானுடைய வக்கரம் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 சனி பகவான் முதல்ல வக்கரம் அடைகிறாருங்க. உங்களுடைய 9ஆம் பாவத்துல சனி பகவான் வக்கரம் அடைவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய லைஃபுக்கு ரொம்ப நல்லது. எப்படியான நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை ஏற்றுமதி இறக்குமதி துறையில இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கக்கூடிய எஜுகேஷன் துறையில இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், அதே மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தி செய்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையில இருப்பவங்களாக இருந்தாலும் சரிதான், எல்லாருக்குமே இந்த 9ஆம் இடத்துல அந்த ஜென்மஸ்தானத்துல குரு வக்ரம் அடைகிறதுனால வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்திலிருந்து வர வேண்டிய பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படுங்க. அது வந்து இந்த சனியினுடைய வக்ர காலத்துல உங்களுக்கு 9ஆம் பாவத்துல. இப்போ உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலேயே இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார். அது எப்படின்னா நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 இதற்கு அடுத்த வருடமான 2026 மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரை இந்த வக்கரத்தை குரு பகவான் மேற்கொள்றாருங்க. இந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். அதனால அந்த சமயத்துல கொஞ்சம் புதிய செயல்கள் துவங்குவதுல கொஞ்சம் ரொம்ப எச்சரிக்கையா இருப்பது அவசியங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அபரிமிதமான இடத்துல சனி பகவான் அமர்றாருங்க. ஜென்மஸ்தானத்துல குரு பகவான் வராருங்க. அதனால குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதனால தட்சிணாமூர்த்தி வழிபாடு இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப அவசியமா இருக்குங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதனால ஆலங்குடி, திட்டை, திருச்செந்தூர் போன்ற பல திவ்ய கஷேத்திரங்கள் குரு பகவானுக்குன்னு இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரத்திற்கு ஒரு தீர்த்த யாத்திரை அல்லது வந்து ஒரு ஸ்தல யாத்திரை போயிட்டு வாங்க, நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படுங்க. அதே போல இறைவனுக்குன்னு கைங்கரியம் செய்யக்கூடியவங்க யாரா இருந்தாலும், இறைவனுக்குன்னு ஒரு ஊழியம் செய்யக்கூடிய எல்லாருமே குரு பகவானுடைய ஸ்தானத்திற்கு வருவாங்க. ஒரு பூசாரியா இருக்கலாம், கோயில் அர்ச்சகராக இருக்கலாம், ஒரு பிராமணராக இருக்கலாம், யாரா இருந்தாலும் குரு பகவானினுடைய ஒரு அம்சத்துல உள்ளவங்க. அது மாதிரி இருக்கிறவங்க, ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க, படிப்புக்கு கஷ்டப்படுறவங்க, அது மாதிரி இருக்கிறவங்க யாராவது கோவில்ல செய்ய பூஜை பண்ணக்கூடிய ஒரு பூசாரி, அவங்க குழந்தைங்க படிப்புக்குன்னு ஏதாவது உதவி செய்யுங்க. இது மாதிரி செஞ்சு வந்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டுல நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்குங்க.
ஏன்னா குரு பகவான் ஜென்மஸ்தானத்திற்கு வர்றதுனால சில சுணக்கமான சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி இருக்கக்கூடிய குரு சுரூபமாக இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், கோவில் பூசாரிகள், பிராமணர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு தான தர்மம் செய்து முக்கியமாக படிப்புக்கு செய்து உதவி செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள், நல்ல முன்னேற்றங்கள், குடும்பத்துல நல்ல சுபிக்ஷங்களை குரு பகவான் வழங்குவார். சிவாய நமக. 2025 கடகராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எப்படியான பலன்கள் கொஞ்சம் நல்லா கேளுங்க. ஏன்னா கடகராசிக்கு இந்த அஷ்டம சனியினால கொஞ்சம் சரியானபடியான வளர்ச்சிகள் அல்ல, கொஞ்சம் சுணக்க நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று சொல்லுவாங்க கிராமத்துல எல்லாங்க, கைக்கு கிடைக்குது ஆனால் வாய்க்கு எட்டலை, கைக்கு வந்தால் போருமா வாய்க்கே பத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒன்றுக்கு கைக்கு கிடைச்சது வாய்க்கு எட்டலை, அல்ல கைக்கு வந்தது வாய்க்கு பத்தலை. இந்த மாதிரியான சூழ்நிலை தான் கடகராசிக்காரங்களுக்கு போயிட்டுருக்குங்க. குடும்பத்தில் கொஞ்சம் வைத்திய செலவுகள் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வருடமாக வருது 2025ங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அந்த சனி பகவான்ல ராகு பகவான் வராரு. குரு பகவானினுடைய பார்வை அந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்க உள்ளார். அதனால எதனால எல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டதோ, யாரெல்லாம் உங்களுக்கு வருத்தங்களை கொடுத்தாங்களோ, எதனால எல்லாம் உங்களுக்கு தாமதமாகி கொண்டிருந்தோ எல்லாமே மாறுங்க இந்த வருஷம். இந்த வருஷம் ஒன்று ஒன்று ஒன்றாக படி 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 படியாக உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைய போறீங்க. எது மாதிரியான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பணம் கொடுக்கல் வாங்கல் தெளிவாக இருக்கும். உங்ககிட்டேருந்து பணம் வாங்கியிருக்காங்க, உங்ககிட்ட பணத்தை ஆனால் திரும்பியே கொடுக்கல. அல்லது உங்ககிட்டேருந்து ஏதோ ஒரு பொருளை வச்சிருக்காங்க, உங்களுடைய இடத்த வச்சிட்டு இருக்காங்க, ஆனால் அதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரதிபகாரம் செய்யணும் இல்லைங்களா? ஒரு வாடகை கொடுக்கணும், ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும், அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் செய்யணும்னா அது மாதிரி செய்யாமலே இருக்காங்கன்னா, அது மாதிரியெல்லாம் அல்லாமல் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க அந்த துறையில உங்களுக்கு லாபம் வரும் முதல்ல. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் இருந்ததுனால உங்களுக்கு சரியானபடியான வரவுகள் இல்லாமல் போய் இருக்கும். ஆனால் இந்த வருடத்துல 2025 அந்த லாபங்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஆரம்பத்துல, இந்த 2025 ஆரம்பத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 11ஆம் இடத்துல தான் குரு பகவான் வக்ரகதியிலே ஆரம்பிக்கிறார். குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு 6க்கு உடையவர். 6க்கு உடையவர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்யஸ்தானாதிபதி. அதனால ரோகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய பாக்யஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 11ல லாப குருவாக வக்ரம் பெற்று இந்த வருடத்தை துவங்குகிறார். அதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல விதமான அனுகிரகங்கள் முதல்ல கொஞ்சம் இருந்தாலும் அவருடைய வக்கரத்தை நிவர்த்தி செய்கிறார். அது வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2025. இதுக்கு பிறகு வந்து குரு பகவான் பின்னோக்கி போய் கொண்டு இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த பின்னோக்கி செல்லக்கூடிய நகர்வுகளை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுறாருங்க. இந்த நேர்கதிக்கு அவர் மாறின உடனே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அவருடைய பலன்கள் கொஞ்சம் மாறும் லாப குருவாக. அதே குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025 ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறும். ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எல்லா கிரகமும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம்னு இப்படி பிரதக்கணமாக போய் கொண்டிருந்தால் ராகுவும் கேதுவும் அப்படியே பின்னோக்கி போவாங்க. அதாவது மீனம், கும்பம், மகரம், தனுசு, விருச்சிகம், துலாம்னு அப்படியே பேக்ல போய் கொண்டிருப்பாங்க. இந்த மாதிரி போகக்கூடிய குணாதிசயம் கொண்டவங்க ராகுவும் கேதுவும். அந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு ராகுவும், உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து இரண்டாவது பாவம் வாக்குஸ்தானங்க, அந்த வாக்குஸ்தானத்திற்கு கேது பகவான் வராருங்க. உங்களோட முக்கியமான அனுகிரகம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு ராகு வராரே, அஷ்டமஸ்தானத்துல ஏற்கனவே சனி பகவான் இருக்காரே அப்படிங்கிற கவலை வேணாங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் இந்த வருடம் மே மாசம் 11ஆம் தேதி 2025 குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பாவத்துக்கு வந்துருவாருங்க. 12ஆம் பாவத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களோட அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அதுல ஏற்கனவே ராகு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்காங்க. இந்த ராகு பகவானையும் சனி பகவானையும் குரு பகவான் பார்க்கறதுனால பொதுவாகவே குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்கங்க. குரு பகவான் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கு சனி பகவானையும் தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் குரு பகவான் தான் அதிகமான பலன். எல்லாரும் நினைப்பாங்க சனி பகவான் தான் ரொம்ப கெடுப்பார், கிடையாதுங்க. குரு பகவான் தான் அதை விட ரொம்பவே கெடுப்பார். அது மாதிரி கொடுக்கறதுல வந்து குருவை விட மிஞ்சியவர் சனி பகவான். அதனால ரெண்டு பேருமே இப்போ வந்து எந்த மாதிரியான இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா, சனி பகவான் இப்போ அஷ்டமஸ்தானத்துல இருந்தாலும் குரு பகவான் 12ல இருந்து அவரை வந்து பார்க்கறதுனால அதுக்கு 9ஆம் பார்வையினால அவர் வந்து பார்க்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. குறிப்பா சொல்லணும்னா குடும்பத்துல நல்ல அபிவிருத்திகள், இஷ்ட தெய்வ வழிபாடிலே நல்ல அமோகமான வளர்ச்சிகள், தெய்வ வழிபாட்டின் மூலமாக நல்ல வளர்ச்சிகள் அப்படின்னு நிறைய விஷயங்களை தருவாங்க. ரொம்ப நாளா ஒரு ஊருக்கு போயிட்டு வரணும், ஒரு இன்பமா ஒரு சுற்றுலா போகணும், ஒரு கொடைக்கானல் போகணும், ஒரு ஊட்டிக்கு போகணும், சொந்த ஊருக்கு போகணும், அந்த மாதிரி சொந்தக்காரங்க இங்கே இருந்துட்டு நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, அங்கே போகவே முடியல, அது மாதிரி இங்கே போகணும் அப்படின்னு ஒரு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு பிரியாசைகள், அந்த பிரியாசைகள் எல்லாமே இந்த வருஷத்துல அந்த நல்லபடியாக நிறைவேறுங்க. அது மாதிரி நம்ம இறைவன் பிரார்த்தனை, நம்ம சாமிகிட்ட வேண்டிக்கிறோம். நம்ம குழந்தை பிறந்தா இந்த சாமிக்கு நான் செய்கிறேன், இந்த குழந்தைங்க பாஸ் பண்ணிட்டா நான் இங்கே வந்து செய்கிறேன், குழந்தைக்கு வேலை கிடைச்சா நான் அங்கே பண்ணுறேன், குழந்தை கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அங்கே வரேன், இது மாதிரி நடந்துட்டா அதை செய்கிறோம் செய்கிறோன்னு வேண்டிக்கிறோம். அந்த சமயத்தில் அந்த வேண்டுதல்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று நடக்கணுங்கிறதுக்காக என்னென்னமோ வேண்டிக்கிறோம். அங்கே விரதக்கணம் பண்ணுறோம், முடி காணிக்க குடிக்கிறோம், நேரில் வரோம், நடந்து வரோம்னு என்னென்னமோ பிரார்த்தனை பண்ணுறோங்க. ஆனால் அது நடந்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சாமியை வந்து மறந்துடுவோம். உடனே அதை செய்யாமல் 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம்னு இழுத்துக்கிட்டே இருப்போம். அதனாலதான் சொல்லுவாங்க, ஏழை பிரார்த்தனை 7 வருஷம் ஆகும் அப்படிம்பாங்க. அது மாதிரி ரொம்ப வருஷமா தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. ரொம்ப நாளா இது தள்ளி போறதுனால குடும்பத்துல சில சுணக்கம் ஆகுது, குடும்பத்துல கொஞ்சம் குதூகலத்துல குறைவு ஏற்படுதுன்னு உங்களால உணர முடியுது. ஆனா அந்த பிரார்த்தனையை முடிக்க முடியாம இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நல்லபடியா முடியுங்க. இந்த வருஷம் அந்த பிரார்த்தனை, திருச்செந்தூர் வரேன், திருப்பதி வரேன், திருவண்ணாமலைக்கு வரேன், அது மாதிரி பிள்ளையார்பட்டிக்கு வரேன், நவக்கிரக கோயில் திருக்கடையூருக்கு போறேன், ஏதோ ஒரு பிரார்த்தனை என்னவோ அந்த பிரார்த்தனையை இந்த வருஷம் நல்லபடியா செய்து முடிப்பீங்க. அதனால கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் அபரிமிதமான வளர்ச்சிகள் இருக்கிறது. ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி அடைகிறாங்க, அது முன்னாடியே பார்த்தோம். அதே மாதிரி ஜூலை மாதம் 2ஆம் தேதியிலேருந்து 2025லேருந்து நவம்பர் 18 வரை பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரம் அடைகிறார். 7ஆம் அதிபதி அட்டமஸ்தானத்துல நல்ல வக்கரம் அடைகிறதுனால குடும்பத்துல கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கூட்டு தொழிலே பொருள் ஈட்டக்கூடிய தன்மைகளும் நல்லபடியா இருக்குங்க. அதே மாதிரி இரும்பு சார்ந்த வியாபாரம் செய்யறவங்க, வாகன உற்பத்தி செய்யறவங்க, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி சொல்லி செய்யறவங்க, அதே மாதிரி பெட்ரோலியம் ப்ராடக்ட் இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடியவங்க, மேன் பவர் வேலை செய்யக்கூடியவங்க, உடல் உழைப்பை வெளிப்படுத்தி வேலை செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, அதே மாதிரி வந்து உணவு பதார்த்தங்கள், அசைவ பதார்த்தங்கள் இந்த மாதிரியான துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சனி பகவானுடைய பயிற்சி காலத்துக்கு பிறகும் அந்த சனி பகவானினுடைய வக்ர காலத்திலையும் அதே மாதிரி நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 மார்ச் 17 2026 அடுத்த வருஷம் வரைக்கும் குரு பகவான் வக்ரம் அடைகிறாருங்க. உங்க 6ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரம் அடைகிறாருங்க. உங்களுடைய 6ஆம் அதிபதி 12ஆம் பாவத்துல மறைவது நல்லதுங்க. இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்பாங்க. அப்படியான ஒரு ராஜயோக அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு வழங்குறார். அதனால ரொம்ப நல்ல பலன்ங்க இந்த வருஷம். இந்த வருஷம் சனி பகவானை வணங்க வேண்டும் கடகராசிக்காரங்க. அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் எல்லாத்தையும் சனி பகவான் குறைப்பாரு. சனிக்கிழமை தோறும் அவருக்கு நல்ல எண்ணெய், சுத்தமான நல்ல எண்ணெயில அவருக்கு தீபம் ஏத்துங்க. முடிந்தவங்க 8 தீபம் ஏத்துங்க. அஷ்டம சனி குறையணுங்கிறதுக்காக 8 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன் கொடுக்கும். அதே மாதிரி 21 எண்ணிக்கை கொண்ட வெற்றிலை மாலையை வந்து ஆஞ்சநேயருக்கு போட்டுவாங்க. அமோக வளர்ச்சிகள் இந்த 2025 உங்களுக்கு கொடுக்கும். சிவாய நமஹ. கும்பராசிக்கு இந்த 2025 உண்டான பலன்கள் எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், எதை சில கவனமாக இருக்கணும், கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் அப்படின்னா முதல்ல குரு தான். முதல்ல 4ஆம் பாவத்தில் இருக்காருங்க. வக்கரகதியில் தான் இந்த வருடத்தை ஆரம்பிக்கிறாரு. பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2025 பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து வக்கரகதியை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறிடுறாருங்க. அந்த 4ஆம் பாவத்தில் 2ஆம் அதிபதி மாறுறதுனால அந்த சமயம் உங்களுக்கு டக்குன்னு அந்த வக்கரத்தில் நிவர்த்தி ஆகக்கூடிய சமயத்தை ஒரு சொத்து வாங்குவதற்கு வாய்ப்பு வருதுங்க. அதனால் அதை டக்குன்னு வந்து கும்பராசிக்காரங்க சொத்து வாங்கணும். உங்கள் பேர்லேயோ உங்களுடைய வாழ்க்கை துணைவர் பேர்லேயோ வருங்கால சந்ததிகள் பேர்லேயோ அதை நீங்கள் உருவாக்கி அந்த டக்குன்னு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் முதல்ல ஒரு ப்ளஸ்ஸோட அந்த வருடத்தை ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் 4ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படியே பெயர்ச்சியாகி 5ஆம் பாவத்துக்கு மாறுறாருங்க. அது எப்போ மாறுறாருன்னா மே மாதம் 11ஆம் தேதி 2025ங்க. இப்போது 5ல் மாறக்கூடிய குரு பகவான் கும்பராசிக்கு அமோக வளர்ச்சின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து ஜீவனஸ்தானாதிபதி குரு பகவான், தனஸ்தானாதிபதி குரு பகவான். அவர் 5ஆம் பாவங்கிறது பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய பாக்கிய சந்தானஸ்தானம். இது சந்தானத்தை தரக்கூடிய அற்புதமான இடம் 5ஆம் பாவம். அந்த இடத்துக்கு அவர் போகிறதுனால உங்களுக்கு குழந்தைகள்னால நல்ல வளர்ச்சி. குழந்தை, என்னோட பையன் இருக்காங்க, என்னோட பொண்ணு இருக்காங்க, ஒரு பிடிப்பே இல்லாமல் இருக்காங்க, ஒரு அன்பு இல்லாமல் இருக்காங்க, ஒரு புரிதல் இல்லாமல் இருக்காங்க, ஒரு வாழ்க்கையை பற்றி புரிஞ்சிக்காமலேயே போயிட்டுருக்காங்க, இவங்க எப்போதாங்க நல்லா மாறுவாங்கன்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு அதே மாதிரி நல்ல புரிதல் முதிர்ச்சி வருவதற்கும் நல்ல வாய்ப்பு வருதுங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைங்க விளையாட்டுத்தனமாக படிச்சுக்கிட்டே இருக்காங்க, விளையாட்டுத்தனமாகவே இருக்காங்க, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, அப்படின்னுங்கிறவராக இருந்தாலும் சரிதான், அவங்களுடைய விளையாட்டுத்தனங்கள் எல்லாம் நிவர்த்தி அடைந்து படிப்பில் நல்ல ஆர்வம் பெறக்கூடிய மாணவர்களாக உங்களுடைய கும்பராசி குழந்தைகள் உருவாக போகிறாங்க. சில பேர் நினைப்பீங்க இந்த சமயத்தில், என்ன குழந்தையே இல்லைங்க, எனக்கு எப்போ தான் குழந்தை பாக்கியம் முதல்ல கிடைக்கும்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களாக இருந்தால் நிச்சயமாக, ஏன்னா குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானாபதி மட்டும் அல்லங்க, அவர்தான் புத்திரகாரகன். புத்திரகாரகனாக இருப்பவர் குரு பகவான். அந்த புத்திரகாரகன் ஐந்தாம் பாவத்திலே செல்லுவதனாலே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 2025 குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் எங்கே போயிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலங்குடி கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்குங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவானுடைய அனுகிரகத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஏற்கனவே எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது, எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கணும்னு ஆசையாக இருக்குது, அல்லது ஏற்கனவே எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குங்க, ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும்னு ஒரு ஆசையாக இருக்குது அப்படின்னு ஒரு மனிதர்களுக்கு ஆசை இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கிறவங்களுக்கு அடுத்த குழந்தை அதே மாதிரி அவங்க நினைக்கிறது மாதிரியே ஒரு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டம் உருவாக்கி தருகிறது. குரு பகவான் 5ல் இருப்பதனால ரொம்ப நல்ல பலன். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக கும்பராசிக்காரங்களுக்கு அமையுதுங்க. இன்னொரு முக்கியமான ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி. இரண்டாம் இடத்திலையும், அதாவது தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வரக்கூடிய பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்காம அதை வேற ஒரு இடத்துக்கு மடையை மாற்றி விட்டு உங்களுக்கு கிள்ளி கிள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கே தெரியும், நான் நல்லா வேலை செய்கிறேன், எனக்கு நிறைய பணம் வரணும், நிறைய பொருளாதார வரவுகள் வரணும், ஆனால் எனக்கு வர வேண்டியது எனக்கு வரலைங்க, அங்கே பாருங்கள் ஒன்றுமே இல்லாதவங்க அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு போய் சேர்ந்துட்டு இருக்குங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க குரு பகவானுடைய கும்பராசிக்காரங்க. அதனால் இந்த ராகு பகவானையும் இப்போ மாறுறாருங்க. அவர் மட்டும் இல்லை, ரொம்ப மன கஷ்டத்தை தரக்கூடிய, ரொம்ப ஒரு இயலாமையை தரக்கூடிய, உங்களால் செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஆனால் உங்கள் கண்ணுக்கு எதிரேயே உங்களால் செய்ய முடியாத சூழ்நிலை வந்துக்கிட்டு இருக்குங்க. நல்லா சமைக்க தெரியுங்க உங்களுக்கு, ஆனால் நீங்கள் சமைக்கலை, வேற ஒருத்தங்க சமைச்சு வெந்து வேகாததை கொடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்குங்க. ஆனால் உங்களை விட்டு நல்ல ஒரு அட்மாஸ்பியரான ஒரு சமயக்கட்டை கொடுத்து எல்லா விதமான தானியங்கள் எல்லா காய்கறியும் கொடுத்து நல்லா சமைச்சு எனக்கு கொடுன்னா நீங்கள் எப்படி சந்தோஷமாக சமைப்பீங்களோ அப்படியான ஒரு சூழ்நிலையில் நல்ல ஒரு சூழ்நிலைகள், உங்களுடைய வேலைகள், உங்களுக்கு வேலை தெரிஞ்ச உங்களுக்கு வேலை செய்ய முடியாத சூழ்நிலைகள் இருந்த காலங்கள் எல்லாம் மாறி நல்லபடியான ஒரு ஜீவகாருண்யமான முறையில் உங்களுடைய வளர்ச்சிகள், அபரிமிதமான வளர்ச்சிகள் இந்த வருடம் அமைய போகுதுங்க கும்பராசிக்காரங்களுக்கு. அப்புறம் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 11ஆம் பாவத்தில் இருந்து தான் இந்த வருடத்தை துவங்குறாரு. கல்யாணம் ஆக வேண்டியவர்களுக்கு கல்யாணம் கைகூடும். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு ஏற்படும். ரெண்டு பேருக்கும் நல்ல புரிதல், நல்ல மன ஒற்றுமையுடன் இந்த வருடத்தை துவங்குவீங்க. இந்த வருடம் நிறைய ஒரு ப்ளஸ்ஸு உங்களுக்கு இருக்குதுங்க.
இரண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல போகிறதுனாலங்க 10ஆம் அதிபதியும் அவர் தான், அவரே அவர் பார்த்த ஐந்தாம் இடத்துல போகக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறனால உங்களுடைய வாழ்வாதாரத்திலே நல்ல வெற்றி, நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றங்களை அடைவீங்க. குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படுங்க. அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஏழாம் பாவத்திற்கு வரார். ராகு பகவான் ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி முன்னே சொன்ன பாருங்க, மன கஷ்டங்கள், பொருளாதார தடைகள் எல்லாத்தையும் மாற்றுவாருங்க. பொதுவாகவே ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா அப்பிரதக்கணமாக செல்லுவாங்க. ராகு கேது பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இப்படி போயிட்டு இருக்கோம். ஆனால் ராகு பகவானும் கேது பகவானும் பின்னோக்கி போவாங்க. மீனம், கும்பம், மகரம், தனுசு, விருச்சிகம், துலாம், கன்னின்னு இப்படி பேக்லேயே தான் போயிட்டு இருப்பாங்க. இப்படி பேக்லேயே போகக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வர்றாருங்க. ஜென்மத்துக்கு வராரே, என்ன செய்வாரோன்னு பயப்படாதீங்க. ஏன் அப்படின்னா குரு பகவானின் வந்து 5ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையாக உங்க ஜென்மஸ்தானத்தை பார்க்குறாரு. அந்த ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்குறாரு, அந்த பாவத்திலே இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்குறாரு. அதனால சனி பகவானை பார்க்கறதுனால கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அதே போல கேது பகவான் வந்து 7ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு நன்மைகளும் பலவிதமான வெகுமதிகளும் ஏற்படுத்தவிருக்கின்றது. அப்புறம் குரு பகவான் வந்து உங்களுடைய 11ஆம் பாவத்தை பார்க்கறதுனால வெளிநாடுகள் செல்வதற்கும், வெளி ஊர்கள் செல்வதற்கும், வெளி மாநிலங்கள் செல்லுவதற்கும் நல்ல வாய்ப்புகள். ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கேங்க, எனக்கு ஒரு லாபமே கிடைக்கல அல்லது ரொம்ப சொற்பமாக கிடைக்குதுன்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பான முறையில் லாபம் பன்மடங்கு உயரும். அதிகப்படியான பொருளாதார வரவுகள் உங்களுக்கு ஏற்படுங்க. முக்கியமாக இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய இரண்டு விஷயம் ஒன்று இருக்குங்க. ஒன்று குலதெய்வ வழிபாடு, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வழிபாடு. சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் நல்ல எண்ணெயினாலே தீபம் ஏற்றி 11 தீபங்கள் ஏற்றுங்க. 11 தீபத்தை நீங்கள் கும்பராசிக்காரங்க ஏற்றணும். குலதெய்வம் கோயிலுக்கு போய் சென்று வழிபாடு செய்து பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நல்ல பலன் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 2025 பெற்றுத்தரும். சிவாய நமஹா.